நான் கொண்டு வந்திருக்கிற அடுத்த காப்பியம் வீரத்தாய் என்கிற காப்பியம். இந்த காப்பியத்தில் மணிபுரி அரசவை, அதுதான் முதல் கா காட்சி. அது ஒரு காட்சி. மணிப்புரி இல்ல, மணிபுரி அரசவை. இந்த அரசவை கூடியிருக்கு அன்னைக்கு. அயல் நாட்டு அரசர்கள்லாம் அன்னைக்கு அந்த அரசவையில கூடியிருக்காங்க. வெள்ளி நாட்டு வேந்தன், வள்ளி நாட்டு மகிபன், கொன்றை நாட்டு கோமான், குன்ற நாட்டு கொற்றவன், இவங்க எல்லாரும் கூடியிருந்தாங்க. ஏன் கூடியிருக்காங்க? ஏதோ முக்கியமான ஒரு காரியம் நடக்க போகுது அரசவையில. எல்லாரும் காத்துக்கிட்டு தயாரா இருக்காங்க. திடீர்னு பார்த்தா அந்த மணிபுரி நாட்டு சேனாதிபதி காங்கையன் தப்பிச்சோம் பொழைச்சோம் தலை தெறிக்க ஓடி வந்து விழுந்தான் நடுவுல. அவனை துரத்திக்கிட்டு ஒரு கிழவனாரும் ஒரு சின்ன பையனும் வாள ஓங்கிக்கிட்டு அவனை துரத்திக்கிட்டு அரண்மனைக்குள்ள ஓடி வந்தான். கூடியிருந்த வேந்தர்களுக்கு ஒண்ணும் புரியல. ஆடுகின்ற நெஞ்சும் அழும் கண்ணுமாக ஓடி வர காரணம் என்ன? உற்ற சபை நடுவில் சேனாதிபதியே தெரிவிப்பாய் நன்றாக அப்படின்னு இந்த வெள்ளி நாட்டு வேந்தர் எந்திரிச்சு கேட்டார். ஏண்டா இப்படி ஓடி வர்ற சேனாதிபதிட்ட? இன்னொரு பக்கம் திருப்பி அந்த கிழவனார பார்த்து, மான துரத்திக்கிட்டு வர்ற புலி மாதிரி வர்றீங்களே ஐயா, நீங்க யாரு அப்படின்னு கேட்டார். இன்னொரு பக்கம் திருப்பி, இப்ப பறிச்ச தாமரைப்பூ மாதிரி இருக்கேப்பா உன் கண்ணு, அந்த சின்ன பையன் அப்படி இருக்கு, ஆனா வீரம் தெரியுது அந்த கண்ணுல, இளைய வீரனே நீ யாரு இப்படின்னு ஒவ்வொருத்தரையா பார்த்து யாரு யாரு யாருன்னு கேக்குறாரு. இவங்க எல்லாம் யாரு? நம்மளுக்கும் அதே கேள்விதான். வாங்க கதைக்குள்ள போலாம். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி மணிபுரி மாளிகையில ஒரு நாள் சேனாதிபதி காங்கேயனும் மந்திரியும் பேசிட்டு இருந்தாங்க. என்ன பேசிட்டு இருக்காங்க? மன்னன் மதுவினில் ஆழ்ந்து கிடக்கின்றான். மின்னல் நேர் சிற்றிடை ராணி விஜயா நமக்கும் தெரியாமல் எவ்விடமோ சென்று விட்டாள். அமைப்புறும் இந்த மணிபுரி ஆட்சி எனக்கன்றோ, அன்றியும் என்னரும் நண்ப உனக்கே அமைச்சு பதவி உதவுவேன் சேனாதிபதி காங்கேயன் சொல்றான். கேட்ட உடனே மந்திரி சொல்றாரு, இப்ப இங்க பாரு சேனை தலைவா, இப்ப இந்த நாட்டுக்கு பகை இல்ல, ஆனா நாளைக்கே புதுசா பகை வரலாம்ல. அப்புறம் நீ நினைக்கிற மாதிரி இந்த அரசி விஜயராணி ஒரு சாதாரண ஆள்லாம் கிடையாது. அந்த அம்மா ஊரே மெச்சுற அளவுக்கு பல பல கலைகளை கற்ற சகலகலாவள்ளி. அந்த அம்மா பயங்கர வீரமான பெண், அவள் ஒரு உறுதியான பெண், நீ மறந்துடாத அப்படின்னு உடனே சேனாதிபதி ஏளனமா சிரிக்கிறாரு. என்னடா போயும் போயும் பொம்பளை, அவளுக்கு பயப்படுற அப்படின்னாரு. இப்ப மந்திரி சொல்றாரு, பொம்பளைனாலும் பெண்களை நான் எப்போதும் லேசாக எடை போடுவதில்லை. இப்போ சேனாதிபதி இன்னும் பெருசா ஏளனமா சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு சொல்றாரு, ஆடை அணிகலன் ஆசைக்கு வாசமலர் தேடுவதும் ஆடவருக்கு சேவித்திருப்பதும் அஞ்சுவதும் நாணுவதும் ஆமையைப் போல வாழ்வதும் கெஞ்சுவதுமாக கிடக்கும் மகளிர் குலம் மானிடத்தின் கூட்டத்தில் வலிவற்ற ஓர் பகுதி.
வலுவான மற்றொரு பகுதி ஆண்மை. எப்படினாலும் சேனையெல்லாம் என்கிட்ட இருக்கு, யாருக்கு யார் நம்ம கிட்ட வாலாட்ட முடியும்? வலுவான பகுதி ஆண்மைங்கிறாரு, ஆனாலும் சேனையத்தான் நம்புறாரு. இப்போ மந்திரி இதை கேட்டோன்னே சிரிச்சுட்டு சொல்றாரு, இந்த மா மகளிர் கூட்டம் தானே மீன் போன்ற கடைக்கண்ணால் இந்த கடல் உலகத்தையே நடத்துது, மறந்துடாத. சக்தி வடிவம் அது, உன்னுடைய சொல் கொடியது குறையுடையது நான் சொல்லிட்டேன். சரி, அது கிடக்கட்டும். இன்னொரு பிரச்சனை இருக்கு இங்க. நீ மன்னனாகணும் மன்னனாகணும்னு நினைக்கிறியே, ஒரு பிரச்சனை அது. இன்னொன்னு, இந்த மன்னன் மகன் எட்டு வயசு பையன், அவன் வந்து நாளைக்கு இந்த ஆட்சி எனக்கானதுன்னு சொல்லுவானே, அப்ப என்ன பண்ணுவ? இப்ப சேனாதிபதி சொல்றான், அவனா அவனை கல்வி இல்லாமல் கலைகள் இல்லாமல் நல்ல ஒழுக்கம் இல்லாமல் வளர்க்கணும்னு சொல்லி ஒரு ஒரு குக் கிராமத்துல கொண்டு போய் விட்டுருக்கேன். அவன் இப்போதைக்கு நடைப்புண மாதிரி தானே வளர்ந்துட்டு இருக்கான், உனக்கு தெரியாதா இந்த செய்தி, இந்த ரகசியத்தை இப்போது தெரிந்து கொள் அப்படின்னா. பார்த்தார் மந்திரி, இவன் நல்லா திட்டம்லாம் சரியாத்தான் போட்டு வச்சிருக்கான் அப்படின்ட்டு இப்ப இவன் பக்கம் நம்ம சேர்ந்துருவோம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா மாறி உள்ள போயிட்டார். போயிட்டு கேக்குறாரு, ஆமா ஆமா, கல்வி இல்லாதவன் ஆவி இல்லாதவன் தான், சாமர்த்தியசாலி நீ, தந்திரத்தில் தேர்ந்தவன் நீ, உன் எண்ணம் என்ன சொல், நான் உனக்கு ஒத்து இருப்பேன், என்ன செய்யணும் அடுத்து அப்படின்னு கேக்குறாரு மந்திரி. அப்போ சேனாதிபதி சொல்றான், முதல்ல இந்த ராஜாங்க பொக்கிஷத்தை திறக்கணும்ப்பா, நம்மளால முடியலையே, அதுக்கு பிறகு நான் நாட்டின் மன்னனாக முடிசூட வேண்டும், ஆட்சி செய்யணும், இது என்னுடைய நீண்ட நாள் ஆசை, காலம் தாழ்த்த கூடாது மந்திரி, சீக்கிரம் செய்ய வேண்டும், புரிகிறதா என்றான். புரியுது புரியுது, நீ சொல்றதெல்லாம் புரியுது, பொக்கிஷத்தை திறக்கிறதுக்கு தான் நம்ம ரொம்ப நாளா முயற்சி செஞ்சுட்டு இருக்கோமே, அதான் ஒத்து வரலையே, எல்லாரும் அந்த பூட்டோட அமைப்பை அந்த வலிமையை பார்த்த உடனே மலைச்சு போயிடுறாங்க, என்னதான் பண்றது, வேணும்னா ஒண்ணு பண்ணலாம், கடைசியா பொதுமக்களுக்கு தண்டோரா போட்டு சொல்லுவோம், யாராவது வந்து இந்த பொக்கிஷத்தை திறந்து தந்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பரிசு கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவோம், அது வேணா செய்யலாம் அப்படின்னு மந்திரி யோசனை சொல்றாரு. அப்போ சேனாதிபதி, சரி சரி சீக்கிரம் செஞ்சு விடு, நீ சொன்னா சரியாதான் இருக்கும், ஆவி அடைந்த பயன் ஆட்சி நான் கொள்வதப்பா, அவ்வளவு ஆசை அவனுக்கு, சீக்கிரமா நம்ம அரசராயிடணும் அப்படின்னு ஆசை. சரி, இவங்க அரசவையில இந்த தண்டோரா போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, இன்னொரு பக்கம் அந்த குக்கிராமத்துல அந்த பையனை கொண்டு போய் விட்டு ஒருத்தன்ட்ட வளர்க்க சொல்லி நடைப்பிணம் போ நடைப்பிணம் போல வளர்க்க சொல்லியிருக்காங்களே, அங்க என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அந்த அரசன் மகன் பெயர் சுதர்மன், அந்த பையன் சின்ன பையன். அவனை அந்த கிராமத்துல காளிமுத்து அப்படிங்கிற ஒரு படிக்காத ஆள், ஆடு மாடு மேய்க்கிறவங்க கிட்ட கொண்டு போய் அந்த சுதர்மனை விட்டு வச்சிருந்தான் சேனாதிபதி காங்கையன். இந்த காளிமுத்துவ நண்பனாக்கிக்கிட்டு சமீப காலமா ஒரு கிழவர் அவனோட வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவர்கிட்ட தான் இப்போ ஆடு மாடு மேய்க்கிற வேலைய காளிமுத்து கொடுத்துட்டான். அவரு அவர்கிட்ட சொல்றான், இங்க பாரு கிழவா, ஆடு மாடு மேய்க்க போறப்ப இந்த பையனையும் கூட்டிட்டு போ, நல்லா இவனையும் சேர்த்து ஆடு மாடு மேய்க்க விடு, நல்லது கெட்டது ஒண்ணும் சொல்லி கொடுத்துறாத அப்படின்னு சொல்றான். அவர் சொல்றாரு, சரி கூட்டிட்டு போறேன், மன்னன் மகனுக்கு கல்வியோ நல்லறிவோ ஒன்றும் வராமல் உன் உத்தரவு போல் நடப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் கூட்டிட்டு போறாரு. சரி சரி, ஓனா இல்லாத இடமா பார்த்து ஆடு மேய்ங்க போங்க அப்படின்னு சொல்லி காளிமுத்து அனுப்பி வைக்கிறான்.
இவர் என்ன சரின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனவரு ஆடு மாடுகளை எல்லாம் மேய்க்க விட்டுட்டு அந்த பையனை ஒரு தனியான இடத்துக்கு கூட்டிட்டு போய் அவனுக்கு வில்வித்தை, வாழ்வித்தை, மற்போர் எல்லாம் அவனுக்கு சொல்லி கொடுக்குறாரு. எப்படி வில்ல பிடிக்கணும், எப்படி குறிவார்த்து அம்பு விடணும், எப்படி சராமாரி அம்புகளை விடணும், வில்ல பிடிச்சிருக்கும் போது எப்படி நிக்கணும் அப்படின்னு வில்வித்தையினுடைய அத்தனை நுணுக்கங்களையும் அவர் சுதர்மனுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்காரு. அவன் வளர வளர அவனுக்கு பல கலைகளை ஆடு மாடு மேய்க்க போற சாக்குல அந்த கிழவனார் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஒரு நாள் சுதர்மன் கேட்டான், இவ்வளவு நாள் நான் கதியே இல்லாம கிடந்தேன், எனக்கு ஒரு ஆசிரியர் மாதிரி இருந்து நீங்க மற்போரும் விற்போரும் வாளின் போரும் வளர் கலைகள் பல பலவும் சொல்லி தந்தீர், உங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்வேன், நீங்க யாருன்னு கூட எனக்கு தெரியல, நீங்களும் அதை சொல்லல அப்படின்னு சொன்னான். அப்ப அந்த கிழவர் சொல்றாரு, நான் யாருங்கிறத பத்தி நீ கவலைப்படாத, அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்காத, பின்னாடி ஒரு நாள் உனக்கே தெரியும், உன்னுடைய பகைவன் என்னுடைய பகைவன், உன்னுடைய ஆசை என்னுடைய ஆசை, இது ஒன்றுதான் நான் உனக்கு சொல்லும் பாடம், உன்னுடைய வெற்றிக்கான நாள் வரும் அப்படின்னு அவர் வந்து அவங்ககிட்ட சொல்றாரு. இப்படி இவங்க வந்து வித்தை ஆடு மாடு மேய்க்க விட்டுட்டு வித்தை கத்துக்கிட்டு இருந்த நேரத்துல ஒரு நாள் அந்த தண்டோரா போட்டு தண்டோராக்காரர் வந்து தண்டோரா போட்டு சொல்ற செய்தி அவங்க காதுல விழுகுது. என்ன சொல்றாங்க? அரசாங்க பொக்கிஷத்தை திறப்பவருக்கு ஆயிரம் ரூபாய் பரிசு, வர விருப்பம் உள்ளவர்கள் வருக, மன்னருடைய ஆணை இது அப்படிங்கிறது தண்டோரா செய்தி. கிழவர் காதுல இது விழுகுது. பார்த்தார், இதுதான் தக்க சமயம், அரண்மனைக்குள்ள நம்ம போயிட வேண்டியதான், இப்ப உள்ள போய் அந்த திமிர் பிடிச்ச சேனாதிபதியை நான் பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு சுதர்மன்ட்ட சொல்றாரு, நான் வர்ற வரைக்கும் நீ போய் பத்திரமா காளிமுத்து கூட இரு அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பிட்டு கிழவர் அரண்மனைக்கு வந்தார். வந்த உடனே அவர் எதுக்கு அரண்மனைக்கு வர சொன்னாங்க? இந்த அரசாங்க பொக்கிஷத்தை திறக்கிறது தானே. அவர் போனாரு, கடகடகடன்னு திறந்துட்டார். மந்திரிக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது இவ்வளவு சீக்கிரம் திறந்துட்டாருன்னு வேகமா அவரை கூட்டிட்டு போய் சேனாதிபதி முன்னாடி நிறுத்தி, இவர் ஒரு சிரமமும் இல்லாம பொக்கிஷத்தை திறந்துட்டாருங்க அப்படின்னா. உடனே சேனாதிபதி, அப்படியா, உடனடியாக ஆயிரம் ரூபாய் பரிசை கொடுத்து அனுப்பு அப்படின்னு உடனே மந்திரி காதுக்குள்ள வந்து சொல்றாரு, இவர் பெரிய திறமைக்காரரா இருக்காரு, இவர் நமக்கு வேணும், இப்பவே இவருக்கு ஒரு அரசாங்க வேலை போட்டு கொடுத்துருவோம், இவரை விட்டுறக்கூடாது அப்படின்றார். அப்ப சேனாதிபதி, ஆமா நீ சொன்னா சரியாத்தான் இருக்கும், எதுக்கும் ஆஹ் இவரை நம்ம கூடவே வச்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிழவர்கிட்ட வந்து, எதுக்கு இந்த தள்ளாத வயசுல அஹ் வெயில்ல சுத்திக்கிட்டு இருக்கீங்க, கஷ்டப்படாதீங்க, அரண்மனையிலே நீங்க இருந்துருங்க, உங்களுக்கு ஒரு வேலை போட்டு தர்றோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவரும் நல்லதா போச்சு, அவரோட திட்டமே அதுதானே. உள்ள வந்த உடனே ஆஹ் சரி நான் இருக்கேன், ஆனா ஒரு நிபந்தனை, இந்த அரண்மனையில் எல்லா இடத்துக்கும் போறதுக்கு எனக்கு அனுமதி வேணும்னு கேட்டார். ஒரு கிழவர் என்ன பண்ணிட போறார் அப்படின்ட்டு, நீங்க அறிவானவரா இருக்கீங்க, அதனால உங்களுக்கு இந்த சலுகை உடனடியாக வழங்கப்படுகிறது, நீங்க இன்னையிலிருந்து அரச பிரதானிகளில் ஒருவராக ஆகிவிட்டீர்கள் அப்படின்னு சொல்லி அவரை அரண்மனைக்குள்ளேயே இருக்கிறதுக்கு எல்லா இடத்துக்கும் போறதுக்கு வர்றதுக்கெல்லாம் சம்மதிக்கிறாங்க சேனாதிபதியும் மந்திரி.
சரி, பொக்கிஷத்தை திறந்தாச்சு. இனி சேனாதிபதி அரசராக வேண்டியதுதானே வேலை. அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யறதுக்காகத்தான் வெளிநாட்டுல இருந்து அரசர்களை எல்லாம் வர வச்சு அதுக்கப்புறம் தான் பட்டம் சூட்டிக்கணும்னு அவர் முடிவு பண்றார். சேனாதிபதியும் சேனாதிபதி முடிவு பண்றாரு, மந்திரி அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யறாரு. இந்த நேரத்துல மந்திரிக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. நாட்டினுடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படிங்கறது அவருக்கு தெரிய வருது. அவர் சேனாதிபதிக்கு அதை தெரிவிக்கிறாரு. இந்த மணிபுரி மக்கள் மகிழ்ச்சியாகவே இல்லையாம் கொஞ்ச நாளா. அவங்க யாரும் நகையெல்லாம் போட்டுக்கிறது இல்லையா, பாட்டு பாடுறது இல்லையா, நடனமாடி மக்களை மகிழ்விக்கிறவங்க எல்லாம் கூட ஒப்பனை எதுவுமே செஞ்சுக்காம அழகில்லாம இருக்காங்களாம். வீதியில தோரணமே கட்டுறது இல்ல, வீட்டுல விளக்கு கூட ஏத்துறது இல்ல. இந்த அரச குலத்துல இருக்கிறவங்க எல்லாம் பயங்கர கோபத்துல இருக்காங்க, இந்த நாட்டுல முரசு சத்தமே கேட்கல அப்படின்னு நாட்டினுடைய நிலைமைய மந்திரி சொல்றாரு. அப்ப சேனாதிபதி சொல்றான், ஓ எனக்கு பட்டம்னு சொன்ன உடனே மக்களுக்கு அவ்வளவு கவலையா? யாராவது வம்பு பண்ணாங்க, எதுவும் அராஜகம் நடக்க கூடாது, நம்முடைய காவலர்களை காவலர்களை வைத்து எவனாவது வம்பு பண்ணா போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இரு. இப்ப நம்ம கவனம் செலுத்த வேண்டியதெல்லாம் அந்த வெள்ளி நாட்டு வேந்தன் வரவை, அந்த வள்ளி நாட்டு மகிபன் வரவை, அந்த கொன்றை நாட்டு கோமான் வரவை, அந்த குன்ற நாட்டு கொற்றவன் வரவை ஏற்று உபசரிப்பது, இருக்கை தருவது, போற்றுவது, புகழ்வது, புதுமலர் சூட்டுவது, இவ்வளவுதான். இது போக நாளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நான் முடிசூட்டி கொள்ளணும், இதுதான் நடக்கணும். இது தவிர வேற எந்த பிரச்சனையும் நமக்கு வரக்கூடாது. இதுக்கு என்ன ஆகணுமோ அதை நீ செய் அப்படின்னு சொல்றான். உடனே மந்திரி வந்து, ஆஹ் ஏதோ பெரிய சத்தம் கேக்குது, அந்த வெளிநாட்டு வேந்தர்கள்லாம் வந்துட்டாங்க போல, சரி சரி வா போலாம் அப்படின்னு சொல்லி சேனாதிபதியை கூட்டிக்கிட்டு அவர் அரண்மனை வாசலுக்கு போறாரு மந்திரி. அங்க பார்த்தா அயல் நாட்டு வேந்தர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. அவங்களையெல்லாம் போய் வரவேற்று அவங்க கிட்ட, நான் பட்டம் சூட்டிக்க போறேன், நீங்க தான் எனக்கு ஆதரவு தரணும். இந்த மணிபுரி மன்னர் மதுவை சாப்பிட்டு சாப்பிட்டு மானங்கெட்டு போயிட்டாரு. அந்த அம்மா விஜயராணி தணியாத காமத்தினால் வெளியே போயிருச்சு. இந்த சின்ன பையன் சுதர்மன், அவனை அவ்வளவு செல்வ செழிப்போட வளர்த்தோம். ஆனா அந்த பையனுக்கு படிப்பு இல்ல, ஒழுக்கம் இல்லாதவனா வேற இருக்கான். அதனால நாட்டுல இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் நீங்க தான் மன்னராகணும்னு என்கிட்ட சொன்னாங்க, அதனாலதான் உங்களை வர வச்சேன், நீங்களும் வந்திருக்கீங்க, உங்களை தலைதாழ்த்தி வணங்குகிறேன். மன்னாதி மன்னர்களே, இது என் விண்ணப்பம். மணிமுடியை நான் புனைந்தால் உம்மை மீறேன், என்னாலும் செய் நன்றி மறவேன், என் ஆட்சி நல்லாட்சியாய் இருக்கும் அப்படின்னு இனிக்க இனிக்க பேசினாரு அந்த சேனாதிபதி. இப்ப அந்த வெளிநாட்டு வேந்தன் கோபத்தோட சொல்றார், காங்கேய சேனாதிபதி, நீர் ஓர் கதை சொல்லி முடித்து விட்டீர், நாம் கேட்டோம். தாங்காத வருத்தத்தால் விஜயராணி தனியாக எமக்கெல்லாம் எழுதியுள்ள தீங்கற்ற செய்தியனை சொல்வோம் கேள்.
திருமுடியை நீர் கவர அரசருக்கு பாங்கனை போல உடனிருந்தே மதுப்பழக்கம் பண்ணி வைத்தீர். அதிகாரம் அபகரித்தீர். மானத்தை காப்பதற்கு ராணி யாரும் அறியாதபடி மறைவாக வசிக்கின்றார், அறிந்து கொள்ளும். கானகம் நீர் நகர்ப்புறத்தில் ராஜபுத்திரன் கல்வியின்றி உணவின்றி ஒழுக்கமின்றி ஊன் உருகி ஒழியட்டும் என விடுத்தீர். ஆனாலும் அப்பிள்ளை சுதர்மன் என்பான் ஆயகலை வல்லவனாய் விளங்குகின்றான் அப்படின்னு அவர் கோபமா சொல்றாரு வெள்ளி நாட்டு வேந்தன். இப்போ வள்ளி நாட்டு மகிபன் இடை மறிக்கிறார். மறிச்சு சொல்றாரு, சுதர்மனை நாம் கண்ணால் பார்க்க வேண்டும், இந்த நாட்டு மக்களின் எண்ணம் அறிய வேண்டும், இவை தெரியாமல் உம்மை நாங்கள் எள்ளளவும் ஆதரிக்க மாட்டோம் கண்டி. இப்ப கொன்றை நாட்டு கோமான் அவருக்கும் கோபம் வந்துருச்சு. நீங்கள் சதி புரிந்தது உண்மை என்றால் நண்பரே, நீர் சகிக்க முடியாத துயரடைய நேரும் அப்படின்னாரு. இப்ப குன்ற நாட்டு கொற்றவன் எந்திரிச்சார். நீங்க நிரபராதி நிரூபிச்சாதான் உங்களுக்கு நாங்க பட்டம் சூட்டுறதுக்கு ஆதரவு தருவோம் அப்படின்ட்டாங்க. பார்த்தா இவங்க நாலு பேரும் அவருக்கு நண்பர் மாதிரிதான் தெரியுறாங்க, இருந்தாலும் நியாயமா இருந்தா மட்டும்தான் ஆதரிப்போம்னு சொல்றாங்க. இப்பெல்லாம் இப்படி எல்லாம் யோசிச்சா ஆதரவு கொடுக்குறாங்க. கூட்டணிகள் எல்லாம் துட்டணிகளாக ஆகிவிட்ட காலம் அது. இது சரி போகட்டும். இப்போ சேனாதிபதிக்கு பயம் வந்துருச்சு. நீங்க சொல்றபடியே நான் செய்யறேன், நீங்க போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம பயந்தபடி நேரா மந்திரிய பார்க்க போறா. போய் புலம்பு புலம்புன்னு புலம்புறான். ஐயோ, வானம் வரைக்கும் ஆசை வளர்த்து வச்சிருந்தனே, எல்லாம் தரமட்டமா போயிரும் போல இருக்கே. தனியாள அந்த ராணி விஜயா என்னென்ன சூழ்ச்சி செஞ்சிருக்கா பாத்தியா மந்திரி, அதை கேட்கும் போதே என் நெஞ்சே அடக்கிது. வெறுமனே ஆந்த அலறிக்கிட்டு இருக்கிற அந்த சின்ன ஊர்ல அந்த பையனை கொண்டு போய் விட்டுருந்தேன். அங்க யார் அவனுக்கு இந்த வித்தையெல்லாம் சொல்லி கொடுத்தது, முதல்ல வா அங்க போய் என்ன நடந்துச்சுன்னு பாத்துருவோம் அப்படின்னு சொல்லி மந்திரிய கூப்பிட்டான். கோவமா இருக்கான். அப்ப மந்திரி சொல்றாரு, ஒரு நிமிஷம் இரு, நம்ம கிட்டதான் ஒரு ஒரு அறிவான ஒரு கிழவர் ஒருத்தர் இருக்கார்ல, பொக்கிஷத்தை திறந்தவர், அவரை போய் ஏதாவது யோசனை கேட்போம், அவர் ஏதாவது சூழ்ச்சியான திட்டம் வச்சிருப்பாரு, அதை வச்சு நம்ம காரியத்தை நடத்திடலாம் அப்படின்னு சொல்லி அந்த கிழவரை தேடுறாங்க. அரண்மனை முழுக்க தேடுறாங்க, அவரை காணவே காணோம். ஓ, இங்க நடந்த பிரச்சனையை பார்த்துட்டு எதுவும் பெருசா பிரச்சனை வந்துரும்னு அவர் அரண்மனையை விட்டு போயிட்டார் போல. சரி அது போகட்டும், நான் அப்பவே சொன்னேன் பெண்கள் எல்லாம் பேதையர் அறிவில்லாதவங்கன்னு சொல்ற, அப்படி சொல்லாத நான் சொன்னேன் பாரு, இந்த அம்மா விஜயராணி எத்தனை என்ன என்ன பண்ணி வச்சிருக்கு பாரு, இதெல்லாம் வேற யாராலையாவது பண்ண முடியுமா அப்படின்னு மந்திரி கேக்குறாரு. அப்போ சேனாதிபதி சொல்றான், ஆஹ் சரி எனக்கு ஒண்ணும் இனி பயம் இல்லை, வா போய் மன்னன் மகனை ஒரு பார்வை பார்த்துட்டு வருவோம், அதுக்கப்புறம் பேசிக்குவோம் அப்படின்னு சொல்லி போனாரு. மந்திரியும் கூட போனாரு. அங்க போய் பார்த்தா அந்த கிராமத்துல சுதர்மனுக்கு அந்த கிழவர் வாளை வச்சு எப்படி சண்டை போடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்ததை இவங்க சேனாதிபதியும் மந்திரியும் ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டாங்க. அப்பத்தான் புரிஞ்சுது இந்த கிழவர் தான் அவனுக்கு எல்லா பயிற்சிகளையும் கொடுத்துட்டு இருக்காருன்னு. சேனாதிபதி பயங்கர கோபமா சுதர்மன் கிட்ட நேரா போனான். ஏடா சுதர்மா, இவன் யார்? இந்த கிழவன் என்னடா கையில் கேடயமும் கத்தியும் வைத்து என்ன சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு கத்தி கேட்டார். சுதர்மன் சுதர்மன் சொன்னா, என் நாட்டை நான் ஆள எனக்கு தேவையான எல்லா கலைகளையும் இவர்தான் எனக்கு சொல்லிக் கொடுக்கிறார், இவர் என்னுடைய ஆசிரியர், செந்தமிழர் அப்படின்னு சேனாதிபதி சொல்றான், உன் நாட்டை நீ ஆள போறியா, உன்னால முடியுமாடா? இப்ப சுதர்மன் நெஞ்ச நிறுத்தி சொன்னான், நிமிர்த்தி சொன்னான் அந்த சின்ன பிள்ளை, என் நாட்டை நான் ஆள்வேன், எள்ளளவும் ஐயமில்லை அப்படின்னு சேனாதிபதிக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. வாளை உருவிட்டு ஒரே போடா போட்டுருவேன், ஓடிரு அப்படின்னு சொல்லி முடித்த அடுத்த கணத்தில் கிழவர் ஒரு வா அவருடைய வாளை எடுத்து இவனுடைய வாள் மேல் அடித்து அதை ரெண்டா பிளக்க வைத்து அவனுடைய நெஞ்சில் மேல் வாளை வைத்துக் கொண்டு நின்றார். நின்னுட்டு சொல்றாரு, உருவிய வாள் எங்கே? உனது உடல் மேல் என் வாள், தைரியம் இருந்தா எந்திரிச்சு சண்டை போடு, இல்லைன்னா புறங்காட்டி ஓடு அப்படின்னாரு. பார்த்தான், கையில வாளும் இல்ல, பயம் வேற, எந்திரிச்சு ஓட தொடங்கிட்டான். அப்படி ஓடி வந்தவன் தான் கடைசியா அர அரசவைக்கு வந்தான். அங்க இவன் சொன்னதெல்லாம் உண்மைன்னு நிரூபிக்க சொல்லி இவனுக்காக காத்திருந்தார்கள் அந்த அயல் நாட்டு வேந்தர்கள். ஆனா இவனோ உயிருக்கு பயந்து தலைதெறிக்க ஓடி வர்றான். இப்பதான் அந்த வெள்ளி நாட்டு வேந்தன் வந்து நீ யார் நீ யாருன்னு அந்த கிழவரையும் சின்ன பையனையும் பார்த்து கேட்டார். இதுதான் நாம பார்த்த முதல் காட்சி. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? இப்ப அந்த கிழவர் பேசினார், நீ யாருன்னு கேட்டதுக்கு, இருக்கின்ற வேந்தர்களே என் வார்த்தை கேட்டிடுவீர். மன்னர் குடிக்கும் வழக்கத்தை செய்து வைத்தும் என்னை வசப்படுத்த ஏற்பாடு செய்வித்தும் செல்வனையும் தன்னிடத்தே சேர்த்து பழிவாங்க கல்வி தராமல் கடுங்காட்டில் சேர்ப்பித்தும் பட்டாபிஷேகம் என பால் குடித்தான் காங்கேயன், தொட்ட வாள் துண்டித்தேன் தோள் திருப்பி இங்கு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு கட்டியிருந்த பொய்த்தாடியை களைந்தாள் கிழவராய் நடித்த ராணி விஜயராணி. ராணியாக தன்னை வெளிக்காட்டி கொண்ட பின் சொல்றாங்க, இந்த தாடி தலைப்பாகை இந்த முதுமை எல்லாம் பொய், நான் விஜயராணி. கோழியும் தன் குஞ்சுகளை கொல்ல வரும் வான் பருந்தை சூழ்ந்து எதிர்க்க அஞ்சாத இந்த தொல் புவியில் ஆடவரை பெற்றெடுத்த தாய்க்குலத்தை பெண் குலத்தை புல்லெனவே எண்ணி விட்டான். பொம்பளை தானேன்னு யார பார்த்துடா சொன்ன அப்படின்னு அந்த அம்மா சொன்ன உடனே இந்த அயல் நாட்டு வேந்தர்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். அம்மாவினுடைய அன்பு வெறியை யாரால எதிர்க்க முடியும்? தம் பிள்ளைய காப்பாத்தணும்னு அவன் முடிவு பண்ணிட்டான்னா கொல்ற படையை எதிரில வந்தாலும் நிக்க முடியாதுல்ல. நீங்க அவனுக்கு அன்னையும் ஆசானும் ஆருயிரை காப்பானும் எனும்படி அமைந்தீர். இப்படியே பெண் உலகம் ஆகும் நாள் என்னாளோ, அந்நாளே துன்பமெல்லாம் போகும் நாள். அன்னையெனும் தத்துவத்தை அம்புவிக்கு காட்ட வந்த மின்னே விளக்கே விரி நிலவே வாழ்த்துகின்றேன்.
அப்படின்னு அந்த அம்மாவை எல்லாரும் எந்திரிச்சு நின்னு வாழ்த்திட்டு, என்ன செய்யணும் சொல்லுங்க, இப்பவே சுதர்மனுக்கு முடி சூட்டிடுவோமா, இந்த காங்கை என்னை தண்டிச்சிருவோமா அப்படின்னு அந்த அம்மா மகனை பார்த்து நீ என்ன சொல்ற கண்ணு அப்படின்னு கேட்டாங்க. சுதர்மன் சொன்னான், இந்த மணிபுரி இந்த மக்களுக்கு சொந்தம், இங்கே எல்லாரும் சுதந்திரமாக இருக்க வேண்டும், இனி முடியாட்சி வேண்டாம், இந்த அரசை குடியாட்சி ஆக்கி விடுவோம். அக்கிரமம், சூழ்ச்சி, அதிகார பேராசை இதெல்லாம் தான் பகைமையை வளர்க்குது. இதெல்லாம் புரியாம இந்த சேனாதிபதி தப்பு பண்ணிட்டான், அவனை தண்டிக்க வேண்டான்றான், தண்டிக்க வேண்டாம் அப்படின்னு அவங்க அந்த அயல் நாட்டு அரசர்கள்லாம் அப்படியே செஞ்சிருவோம்ப்பா, உங்க அம்மா எவ்வளவு மேன்மையான சிந்தனைகளை உனக்குள்ள வித விதைச்சிருக்காங்கன்னு அவனையும் விஜயராணியையும் மறுபடியும் பாராட்டுறாங்க. எல்லாருக்கும் தேசம், எல்லாருக்கும் உடமையெல்லாம், எல்லாருக்கும் எல்லா உரிமைகளும் ஆகுகவே, எல்லாருக்கும் கல்வி சுகாதாரம் வாய்ந்திடுக, எல்லாருக்கும் நல்ல இதயம் பொருந்திடுக, வில்லார்க்கும் நல்ல நுதல் மாதர் எல்லாருக்கும் விடுதலையாம் என்றே மணிமுரசம் ஆர்ப்பீரே அப்படின்னு சொல்லி இந்த காப்பியத்தை முடித்திருப்பார் பாவேந்தர் புரட்சி கவிஞர் Bharathidasan அவர்கள். வஞ்சியையும் விஜயராணியையும் நான் ரசித்தது போலவே நீங்களும் ரசித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை இந்த அருமையான வாய்ப்பிற்கு.